பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கிற மாதிரியான ஒரு டாபிக் தான் இந்த வழுவு சொற்கள். ஆனா இதுலயே நம்ம ஆப்ஷன் கொடுத்தா ஈஸியா கன்ஃபியூஸ் ஆயிடும். ஓகேங்களா? நம்ம வரப்போற Group 4 Group 2 எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணனா இந்த வழுவு சொற்களோட திருத்தங்களை நம்ம படிக்கணும். ஓகேங்களா? லாஸ்ட் குரூப் 2ல கூட வேர்க்குரு அதோட திருத்திய சொல் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு 5 சொற்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாருங்க, வலது பக்கம். படிக்கும் போதே வலது பக்கமே கரெக்டா தானே இருக்கு, இதுல என்ன பிழை இருக்கு அப்படின்னு நமக்கு தோணலாம். பட் இதுவும் வழுவு சொல் தான். வலப்பக்கம் என்பதே ஓகேங்களா திருத்திய சொல். ஓகேங்களா? வலப்பக்கம், வலது பக்கம்னு சொல்லக்கூடாது, வலப்பக்கம் என்பதே சரியான சொல். அடுத்ததா தலைகாணி. ஓகேங்களா? இதுவும் நம்ம ஈஸியா ஆன்சர் பண்ணிடலாம். ஆனா எங்க கன்ஃபியூஷன் வரும்னா ஓகேங்களா, தலையணை 2 சுழி நை போடணுமா 3 சுழி நை போடணுமான்னு கன்ஃபியூஷன் வரும். ஓகேங்களா? என்ன வரும்னா 3 சுழி நை தான் வரும் தலையணை. ஓகேங்களா? தலை யணை 3 சுழி நை வரணும். ஆப்ஷன்ல நம்மள இப்படிலாம் கொடுத்துட்டு தான் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் படிக்கும் போதே இதெல்லாம் தெளிவா படிச்சுக்கணும். அடுத்ததா வேர்வை. ஓகேங்களா? வியர்வை எல்லாமே நமக்கு தெரிந்த சொல் தான். ஓகேங்களா? நம்ம தனியா ஆன்சர் எழுத சொன்னா கூட எழுதிடுவோம் இதுக்கெல்லாம். அதனால ஆப்ஷன் கொடுத்துட்டு நம்மளை குழப்பினாதான் நமக்கு இதுவா அதுவான்னு சொல்லிட்டு மாத்தி போட்டுருவோம். அடுத்ததா சீயைக்காய். ஓகேங்களா? சீயக்காய் அப்படின்னா என்னன்னா சீகைக்காய். ஓகேங்களா? திருத்திய சொல் என்னன்னா சீகைக்காய். ஓகேங்களா? அடுத்ததா இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா சுவற்றில். ஓகேங்களா? சுவற்றில்னு வரக்கூடாது. திருத்திய சொல் என்னன்னா சுவரில். ஓகேங்களா? இந்த 5 சொற்களையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வரப்போற எக்ஸாமுக்கு கண்டிப்பா நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? நன்றி.